கடைசி சாவி. வாழ்க்கையில ஒரு கட்டத்துல எல்லாருக்குமே நமக்கு எதுவுமே சரியா நடக்கலையேன்னு தோணும். நீ எதை தொட்டாலும் அது தோல்வியிலேயே முடிவடைகிற மாதிரி இருக்கும். முயற்சி செய்கிறாய், ஆனா பலன் வரல. அப்போ மனசு சோர்ந்து போகும். நம்பிக்கை மெதுவா குறையும். உள்ளுக்குள்ள ஒரு குரல் கேட்கும், போதும், இனி முயற்சி வேண்டாம்னு. ஆனா அந்த குரலை நம்பாத. ஏன்னா கேளு, தோல்வி என்றது முடிவு கிடையாது. அது ஒரு பாடம். உன்னை வலிமையானவனா மாற்ற ஒரு பயணம். நீ சந்திக்கிற ஒவ்வொரு தோல்வியும் உன்னை வெற்றிக்கு சற்று இன்னும் அருகில் கொண்டு போகுது. நீ கவனிக்காம இருக்கலாம், ஆனா நீ முன்னேறிக்கிட்டே தான் இருக்கிறாய். இன்னைக்கு நீ தோல்வி அடைஞ்சிருக்கலாம், நாளைக்கு கூட. ஆனா அதுக்காக நின்றுடாத. ஒரு கதவை திறக்க பல சாவிகளை முயற்சி செய்ய வேண்டியிருக்கும். ஒவ்வொரு சாவியும் தவறானது போல தோணும். ஆனா உண்மை என்ன தெரியுமா? கடைசி சாவிதான் வெற்றியின் கதவை திறக்கும் சரியான சாவி. அந்த கடைசி சாவி இன்னொரு முயற்சிதான், இன்னொரு நம்பிக்கைதான், இன்னொரு தடவை எழுந்து நிற்பதுதான். அதனால் இன்னொரு முறை முயற்சி செய். உன்னை நம்பு, உன் கனவுகளை விடாத. ஏன்னா நீ தோல்வி அல்ல, நீ போராடுகிறவன். போராடுகிறவன் ஒரு நாளும் தோல்வியடைய மாட்டான்.